ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெவந்தி செடி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஆன்லைனில் கொஞ்சம் ஜெவந்தி செடி, அதாவது நாட்டு ஜெவந்தி செடி வாங்கி வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா முதல்ல பாட்டில் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அந்த செடியிலேருந்து பேபி பிளான்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் செடி எடுத்து இங்கே மாற்றி வச்சுருந்தேன். ஒரு நாலஞ்சு கலர் உண்டு. பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர், மஞ்சள் கலர், அப்புறமா வந்து ப்ரௌன் கலர். என்னோட ஃபேவரேட் பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் கலர். அது இப்போ தான் பூத்துருக்கு. பூக்கள் பாருங்க, எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். எதிர்பார்த்து காத்திருந்தேன் இந்த மாதிரி கலர் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. பூக்கள் பூத்துச்சு பாருங்க. இது வந்து ரெண்டு வாரம் போல ஆகுது. பூக்கள் அப்படியே நிக்கி அழகாவும் இருக்கு. பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல எல்லாம் நம்ம வந்து நம்பி வாங்க முடியாது நாட்டு இன செடிகள் எல்லாம். இது பாத்தீங்கன்னா நல்ல நாட்டு இனம் செடி தான். இப்ப ஜெவந்தி எல்லாம் பொறுத்த அளவுல நம்ம நர்சரிகள்ல இருந்து சில நேரம் வந்து ஹைபிரிட் பூ மொத்தமா பார்க்க அழகா இருக்கும். வாங்கி வச்சோம்னா அந்த பூக்கள் முடிஞ்ச உடனேயே செடி நாசம் ஆயிரும். சிலதெல்லாம் செடி வராது. பட் இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு ஜெவந்தி வச்சோம்னா தை தைகள் வந்து மறுபடியும் மறுபடியும் செடி செடி வந்துட்டே இருக்கும். நம்ம வந்து மாத்தி மாத்தி வச்சோம்னா எப்பவுமே செடிகள் அழியாம நிற்கும். மாதிரி நாட்டு ஜெவந்தி என்ன கிடைச்சுன்னா கண்டிப்பா வாங்கி வைங்க. நான் செடி வாங்கி வச்சதுக்கு அப்புறமா அது பூத்துதா, ஸ்டேட்டஸ் என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபாலோவர்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங். பை.